வணக்கம். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் இலக்கம் இருபத்தொன்று சர்வீஸ் வீதி பகுதியைச் சேர்ந்த நடேசன் ஆனந்தராசா என்பவர் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த நபர் கிளிநொச்சி ஐம்பத்தைந்தாம் கட்டை ஏ நைன் வீதி என்ற முகவரியில் ஆனந்தன் தையலகம் என்ற பெயரில் கடை ஒன்றை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இவர் பெண்களை திருமணம் செய்வதாக கூறி பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுவதாக பல முறைப்பாடுகள் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. அந்த வகையில் சமீபத்தில் பெண் ஒருவரை திருமணம் செய்வதாக கூறி அப்பெண்ணின் கையை முறித்து கழுத்தை நெறித்து அவருடைய வாயில் துணியை அடைத்து துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது குறித்து மக்களால் கிளிநொச்சி போலீசாரிடம் முறைப்பாடு அளித்தும் கிளிநொச்சி போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரிகளான இளையராஜா, பகிரதன் ஆகியோர் விசாரணை நடத்திய நிலையில் குறித்த பெண் ஆதாரங்களுடன் சென்றும் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த பெண்ணின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் பல தடவைகள் தையல் கடைக்கு வருமாறு குறித்த பெண்ணை அழைத்ததாகவும் அங்கு சென்ற போது மீண்டும் மீண்டும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்தது மட்டுமன்றி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. குறித்த நபரின் இழி செயல்களுக்கு கிளிநொச்சி போலீசார் உடந்தையாக இருப்பதோடு அதிகமான பணம் கைமாற்றப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இவரது தையல் கடைக்கு வருகின்ற பெண்களிடம் தவறான முறையில் நடந்து கொள்வது, அவர்களின் அங்கங்களை தொடுவது, அவர்களை காணொலி எடுத்து மிரட்டி பாலியல் உறவுக்கு அழைத்தல் போன்ற கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுவதாகவும் தற்போது வெளிநாட்டில் பணிபுரியும் ஆண் ஒருவரின் மனைவியுடன் உறவில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நபர் குறித்த பல்வேறு ஆதாரங்கள் தற்போது எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள போதிலும் அவற்றை சமூகத்தில் வெளியிட முடியாதவாறு மிகவும் மோசமானவையாக இருக்கின்றன. சமூகத்தின் நன்மையை கருத்தில் கொண்டு அவற்றை வெளியிடவில்லை. எனவே உயரதிகாரிகள் குறித்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்பதுடன் அவருக்கு உடந்தையாக இருக்கும் போலீஸ் அதிகாரிகள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.